சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டி.
காஞ்சனா, நீ என் ஃப்ரெண்டு தானே? நான் செஞ்சதெல்லாம் தப்பு. ப்ளீஸ்மா, நான் வேணா உன் கால்ல விழுறேன், என்ன காப்பாத்து காஞ்சனா.
ஆஹா, உனக்கு உயிர் மேல அவ்வளவு பயம் இருக்கா? எனக்கு இல்லடி. வாழ்க்கையில நான் சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி அளவுக்கு அதிகமா அனுபவிச்சிட்டேன்டி. இனிமே அனுபவிக்கிறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்ல. அதனால உன்னை கொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லடி.
காஞ்சனா ப்ளீஸ், எனக்கு மூச்சு திணறுது.
ஐயோ, ஆ
ப்ளீஸ் காஞ்சனா, என்ன காப்பாத்து.
திணறோம் திணறண்டி.
ஐயோ, என் தலையெல்லாம் சுத்துதே.
ஐயோ. ஏய் அல்பம், காஃபில சர்க்கரையை தவிர ஒண்ணுமே போடலடி. அதெல்லாம் உன்ன மாதிரி அல்பங்க பண்ற வேலை. உனக்கு உயிர் மேல எவ்வளவு ஆசை இருக்குன்னு சும்மா அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாதுடா செல்லம், உனக்கு ரொம்பவே ஆசை இருக்கு.
உன்ன
ஏய், இன்னொரு தடவை என்கிட்ட அப்படி நடந்துகிட்ட உன்னை உண்மையிலேயே மேல அனுப்பிடுவேண்டி. ஜாக்கிரதை. வரட்டா? இன்னொரு காஃபி? No no.
ஐயோ, my God, my God.
Ramesh, நீ முள்ளம்மா வலிக்குதுமா. நீ ஒரு நடை என் வீட்டுக்கு வந்துட்டு போயேன்ப்பா. முள்ளம்மா வலிக்குதுமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ நேர வாயன் பேசிக்கலாம். சரி, இப்போ உடனே புறப்பட்டு வந்துடு. ஆ, தேங்க்ஸுப்பா. ஹை முள்ளம்மா வலிக்குதுமா.
சரி சரி.
அப்பா அம்மா, நீ சொன்ன பிரகாரம் ரமேஷை வர சொல்லிட்டேம்மா.
ம்.
அப்பா, மருந்து தடவிருக்கேன், நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நீங்களே எந்திரிச்சு போகாதீங்க.
என்னம்மா என்னை ஒரேடியாக படுக்கையில் தள்ளிடுவ போல இருக்க.
அப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, கஷ்டமா இருக்குல்ல.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா. சரி, கோவிச்சுக்காம அப்பாவுக்கு ஒரு காஃபி விட.
சரிப்பா.
ஏம்மா, ரமேஷ் தான் ஒர்க் ஷாப்லேயே பொறுப்பானவன்.
ஆமாப்பா, ரொம்ப பொறுப்பானவர்.
அது எனக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும்?
அது வந்து தெரியும். உங்க அசிஸ்டன்ட் தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் நீங்களே பேசுங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சரி அம்மாடி, போகும்போது அந்த கதவை திறந்து விட்டு போயிருமா.
ம் ம். அப்பா பெட்ரூம்ல இருக்காரு.
முதலாளி, உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் பண்ணீங்க, என்னாச்சு முதலாளி?
வா ரமேஷ்.
டாக்டரை பார்த்தீங்களா? என்ன சொன்னார்?
டாக்டர் என்ன சொல்லுவார், ரெஸ்ட் எடுங்கிறாரு. கால் பிசைக்கிட்டதுனால நடக்க முடியல.
ஐயோ, கால் பசங்க எப்படி முதலாளி?
பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன்ப்பா.
பார்த்து வந்துடக்கூடாதா?
நான் விழுந்தது கூட பெருசு இல்லை, நம்ம தொழில் விழுந்துடக்கூடாதே, அதான் கவலையாக இருக்குது.
என்ன முதலாளி இப்படிலாம் பேசுகிறீங்க?
இல்லைப்பா, ஒரு 4-5 நாள் ஷெட்டுக்கு வர முடியாது போல இருக்குது. அது வரையிலும் நீ தான் கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கணும்.
நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க.
என் இடத்துலேருந்து நீ தான்ப்பா பொறுப்பாக பார்த்துக்கணும். ராத்திரி வந்து கணக்கெல்லாம் கொடுத்துரு. நீ நல்லா பார்த்துப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன்.
ஷெட்டை நான் பார்த்துக்கிறேன் முதலாளி, நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்கள் கால் சரியானவொன்னு நீங்கள் ஷெட்டுக்கு வந்தால் போதும். டாக்டர் கொடுத்த மருந்தெல்லாம் வேலை வேலைக்கு சாப்பிடுங்க முதலாளி. நான் ராத்திரி வந்து பார்க்குறேன்.
சரிப்பா.
மருந்து ஏதாவது வாங்கணுமா?
இல்லைப்பா, அதெல்லாம் என் மகளே வாங்கிட்டு வந்துட்டா.
சரிங்க முதலாளி, நான் வரேன்.
தம்பி, ஒரு வா காஃபி சாப்பிட்டு போயேன்.
இல்லை முதலாளி, ஷெட்டுக்கு தான் போகிறேன், அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரிப்பா.
வரேன் முதலாளி.
ஆ, நல்ல பையன்.
அண்ணே சண்முகண்ணே, என்ன தேய்ச்சி எடுத்தே தேய்ச்சிட்டு இருக்கீங்க?
என்னப்பா துரு போக தேய்க்க வேணாமா?
வண்டி 4 நாளில் டெலிவரி பண்ணி ஆகணுண்ணே.
முதலாளியே ஒன்றும் சொல்கிறதில்ல, நீ என்னமோ விரட்டிக்கிட்டு இருக்க.
அண்ணே, முதலாளி உடம்பு முடியாமல் வீட்டில் படுத்துட்டு இருக்காரு. நம்மளை நம்பி தான் ஷெட்டை விட்டுருக்காரு. அதை நம்ம ஒழுங்காக பார்த்துக்க வேணாம்.
மாதம் மாதம் சம்பளம் வாங்குகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு போக வேண்டியதான்.
அண்ணே, சம்பளம் வாங்குறமேனு கடமைக்காக வேலை செய்யக்கூடாதுண்ணே, நம்ம மன திருப்திக்காக வேலை செய்யணும்.
சரிப்பா, நீ சொல்கிற, அதனால் ஒரு 4 நாளில் வண்டியை டெலிவரி பண்ணிடுவோம்.
இதானே சண்முக அண்ணன்ட்டே நான் எதிர்பார்த்தது. சீக்கிரம் முடிங்க.
சரிப்பா.
ஐயா, நீங்கள் தான் இங்கே போட்டிருக்கீங்களா?
ஆ ஆமாப்பா,
டூல்ஸ் எடுத்தால் எடுத்த இடத்துல வைக்க மாட்டீங்களா?
இந்த வேலையை முடிச்சுட்டு ஒரே அடிக்காக எடுத்து வைக்கலாம்னு நினச்சேன்.
அதாவது எடுத்த இடத்துல வச்சா தானே அடுத்தவங்களுக்கு பயன்படும்.
சரிப்பா, வச்சிடுறேன்.
என்னப்பா, உங்க அசிஸ்டண்ட்டை ராத்திரி வந்து கணக்கு கொடுக்க சொன்னீங்க, இது வரைக்கும் ஆளையே காணோம். ஒருவேளை பணத்தோட பார்ட்டி எஸ்கேப் ஆயிட்டு இருப்பாரோ?
சேச்சா, என்னம்மா அந்த மாதிரி ஒரு நல்ல பையனை நீ பார்த்துருக்கவே முடியாது. நீ தான் அவன் பொறுப்பாக பார்த்துக்கிட்டோம்னு சொல்லி ஒப்படைக்க சொன்னேன். இப்போ இப்படி பேசுறியே.
சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னப்பா. அவர் மேல உங்களுக்கு இல்லாத நம்பிக்கையில ஷெட்டை ஒப்படைச்சிருப்பீங்க.
ரமேஷ் தான் வந்திருக்கான் போல இருக்கு. அப்பா, ஆமாம், அப்பா, ஆமாம். வா ரமேஷ், வா.
இப்போ எப்படி முதலாளி இருக்கு?
பரவாயில்லப்பா.
பார்த்து பார்த்து உட்காருங்க.
என்னப்பா இன்னைக்கு வேலை முடிக்க லேட் ஆயிடுச்சா?
ஆமாம் முதலாளி, 2 வண்டி எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அது டெலிவரி கொடுக்க லேட் ஆயிடுச்சு.
அப்படியா, சரி.
இந்தாங்க முதலாளி கணக்கு நோட்டு.
என்னது வழக்கத்தோட இன்னைக்கு அதிகமாக இருக்குது? எத்தனை வண்டி டெலிவரி கொடுத்தீங்க?
4 வண்டி முதலாளி. இந்தாங்க பணம்.
ஓ, 4 வண்டியா? எப்பவும் 2-3 வண்டி டெலிவரி கொடுக்கவே பெரிய பாடாக இருக்கும். 4 வண்டி கொடுத்துருக்கீங்களா? எப்படி?
முதலாளி, உங்களை கேட்காமே ஒரு காரியம் பண்ணிட்டேன். முதலாளி, நம்ம ஆளுங்கெல்லாம் சாப்பிட வெளியே போனால் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. 4 மணி ஆகுது வேலையை திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அதனால் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஷெட்லேயே சாப்பிட சொல்லிட்டேன். நேரத்துக்கு நேரமும் மிச்சம், வேலையும் கிடலை. அதனால தான் 2 வண்டி எக்ஸ்ட்ராவாக டெலிவரி பண்ண முடிஞ்சுது.
பரவாயில்லையே, புத்திசாலித்தனமாக தான் காரியம் செஞ்சுருக்க.
நான் வரேன் முதலாளி.
அப்புறம் ரமேஷ், தினம் நீ வந்து கணக்கு கொடுக்க வேண்டாம். நான் என்றைக்கு ஒர்க் ஷாப் வரேனோ அதுக்கு முதல் நாள் வந்து மொத்தமாக கணக்கு கொடுத்தா போகிறோம். ஒரு நிமிஷம் இரு, இதை வச்சுக்க.
ஐயோ, எதுக்கு முதலாளி? நான் பணத்துக்காகலாம் ஷெட்டை பார்த்துக்கல.
பரவாயில்லப்பா, வச்சுக்க.
வேணாம் முதலாளி, நான் வேலை பார்க்கறதுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அதுவே எனக்கு போதும்.
ஆச்சரியமாக இருக்கேப்பா. என்னப்பா பணத்துக்கு தானே இவ்வளோ பாடுபடுறோம், அதை கொடுத்தா வேண்டாங்கிறியே.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது முதலாளி. பணத்துக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஆனால் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லையே. கணக்கு நோட்டு கொடுங்க முதலாளி. வர முதலாளி.
சரிப்பா.
Sir good morning sir. Good morning sir.
என்னையா பகல்லையே தூங்குற?
சார் ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை சார்.
ஏன் நைட் டியூட்டி பாத்தியா?
இல்லை சார், குவார்டர்ஸில் திருடன் வந்து சாமானெல்லாம் அள்ளிட்டு போயிட்டான் சார்.
யோ வெக்கமா இல்ல? போலீஸ் குவார்டர்ஸுக்குள்ளே திருடனா?
எழுதிட்டேன் சார், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டேன், எல்லா டீட்டெயிலும் இருக்குது சார்.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்பு வந்தானா?
வரல சார்,
நீ தான் பகல்லே தூங்குறிய, உனக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது?
நிஜமாக வரல சார், எனக்கு நல்லா தெரியும் சார்.
வணக்கம் சார்.
வாங்க சார். யோ கலெக்டர் கையெழுத்து போட வந்திருக்கார்.
சார்,
எங்கேயா வந்த? என்னமோ மாமியார் வீட்டுக்கு வர மாதிரி ஆடி அசைஞ்சு வர. அறிவு கட்ட முண்டம். அறிவு இருக்காயா உனக்கு? 6 அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கிய இல்ல? ஆ, நீ வருவ வருவன்னு நாங்கள் வாசலை பார்த்துட்டு இருக்கணுமா? கோர்ட்ல என்னைய உத்தரவு கொடுத்தாங்க? காலையில 11 மணிக்குள்ள ரிஜிஸ்டர்ல சைன் பண்ண சொன்னாங்கல்ல, மணி நேயாச்சு.
இல்லை சார், வர்ற வழியில் வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதான் லேட்டு. என்னை மன்னிச்சிடுங்க சார்.
என்ன மன்னிக்கிறதா? போலீஸ்னா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா?
சார் நிஜமாவே வண்டி.
ஏ, உன் வீட்டுல எழவு விழுந்தாலும் சரி, இல்ல உன் தலையில இடியே விழுந்தாலும் சரி, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. கோர்ட் உத்தரவுபடி நீ 11 மணிக்கு சைன் பண்ணி ஆகணும். இல்ல உன்னை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி உன் ஜாமீனை கேன்சல் பண்ணுவேன். ஜாக்கிரதை.
சாரி சார், இனிமேல் லேட்டாக வரமாட்டேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. இனிமேல் கரெக்ட் டயத்துக்கு வந்து கையெழுத்து போட்டுறேன்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். யோ, மார்க்கெட்ல குண்டு போடுறப்ப இருந்த புத்தி கையெழுத்து போடுறதுலையும் இருக்கணும், புரிஞ்சுதா? போடு போடு. யோ எடுத்துக்கூடியா. யோ எப்படியா?
சார் எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய தாதா, உங்கள் பேச்சை கேட்டு மிரண்டு போயிட்டான் சார், மிரண்டு.
அதான்யா இன்ஸ்பெக்டர் கலியமூர்த்தி.
வாங்க மிஸ்டர் பாலாஜி, உட்காருங்க.
குட் மார்னிங் சார். அவசரமாக வர சொல்லியிருந்தீங்களா? ராஜ்குமார் சார் ஊர்லேருந்து வந்துட்டாருங்களா?
இல்லை சார், அவர் வரல. நான் தான் அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன்.
என்ன விஷயமா வர சொன்னீங்க?
என்ன சார், உங்கள் வேளச்சேரி ப்ராப்பர்ட்டிக்கு கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்டாங்களாமே. எங்களுக்கு கூட ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
அந்த இடத்துக்கு நம்ம கொடுக்குற வாடகையை இனிமேல் கோர்ட்டில் தான் கட்டணும்னு ஆர்டர். இந்த லிட்டிகேஷன் பற்றி ராஜ்குமார் சார்ட்ட சொல்லுங்கிறதுக்காக ராஜ்குமார் சார்ட்ட ஃபோனில் பேசினேன் சார்.
சார் என்ன சொன்னார்?
அவர் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது பாலாஜி, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி நமக்கு வேணாம், வேறு ப்ராப்ளம் இல்லாத நல்ல இடமா பார்த்து கம்பெனி ஷிஃப்ட் பண்ணிக்கலான்னு மேல இடத்துல ஆர்டர் போட்டாங்க. இதை ராஜ்குமார் சாரால் மீற முடியாது. ஸோ இந்த இடத்துக்காக நீங்கள் எங்கள்கிட்ட வாங்கின 40 லட்சம் ரூபா அட்வான்ஸை திரும்பி தரணும். எப்போ தர போகிறீங்க?
சார் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேணாமே. நாங்களும் ஒரு வக்கீலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எதிர்த்தரப்பு ஆளுங்கிட்ட காசு இல்லை, அவங்களால இந்த கேஸை ரொம்ப நாள் வாதிக்க முடியாதுன்னு எங்கள் வக்கீல் சொல்லிட்டு இருக்காரு. ஸ்டே ஆர்டரையும் உடனே வெக்கேட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்கள் சொல்கிறது உங்களோட பொசிஷன், எங்களுக்கு அட்வான்ஸை உடனே திரும்ப தரணும். இது எங்கள் முடிவு இல்லை, கம்பெனியோட முடிவு. சார், உங்களுது சிவில் கேஸு, 20-30 வருஷம் கூட இழுத்தடிப்பாங்க. இதில் நாங்கள் எப்படி சார் சிக்க முடியும்? இந்த பாருங்க மிஸ்டர் பாலாஜி, ஓரலாக சொல்லும் போதே சுமூகமாக முடிச்சிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா கம்பெனி லீகல் ஆக்ஷன் எடுக்கும், நோட்டீஸ்லாம் அனுப்புவாங்க. எதுக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் எதுக்கு சார்? நான் வேணா ராஜ்குமார் சார்கிட்ட பேசட்டுங்களா?
எதுக்கு சார் ஜப்பானுக்கு ஃபோன் பண்ணி காசை வேஸ்ட் பண்ணுறீங்க? சார் என்ன சொன்னாரோ அதே தான் ராஜ்குமார் சாரும் சொல்ல போகிறாரு.
மிஸ்டர் பாலாஜி, கம்பெனி டீலிங்ஸ் எல்லாமே கரகராக தான் இருக்கும்.
சரிங்க சார், நான் வரேன்.
என்ன மாப்பிள்ள, நான் ரொம்ப நெருக்கடி கொடுக்கறதா நினைக்காதீங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்களே பணத்தை கொடுத்துடுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். இப்ப தரேன் அப்ப தரேன்னு இழுத்துக்கிட்டே இருக்கீங்களே தவிர பணத்தை கொடுத்த பாடு இல்ல. இந்த கல்யாணத்துக்கு நாங்க ஒத்துக்கணும்னு தான் அப்படி சொன்னீங்களோ?
என்னத்த அப்படி சொல்லிட்டீங்க? அப்படியா இருந்தா நான் 5 லட்ச ரூபா கொடுத்துருக்க மாட்டேனே.
5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸா கொடுத்தீங்க. மீதி இருக்கிற 20 லட்சம் ரூபாய் வச்சுதான் எங்க குடும்ப பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு நினைச்சேன். அது எப்ப வரும்னு ஒரு தேதியை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
நாங்க என்னமோ பணத்தை மூட்டை கட்டி வச்சிருக்கிற மாதிரி இல்ல பேசுறீங்க. நாங்களே அந்த இடத்த விற்க முடியலங்கிற கவலையில இருக்கோம்.
கவிதா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியா பேசுன? காசு வந்ததுக்கு அப்புறம் முகத்தை காட்டுறியே.
இல்லத்த, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா.
இல்ல இல்ல, தெரியாம நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம். இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது எங்க தப்பு தான்.
ஏன் அத்தை பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு? ஏம்மா நீ சும்மானு இருக்க மாட்டியா தேவையில்லாம பேசிக்கிட்டு?
என்ன பெருசா தப்பா சொல்லிட்டேன்? இருக்கிறத சொன்னேன். நமக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா?
நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை இப்போ அவங்களுக்கு தெரியணுமா? ரொம்ப அவசியம். இப்போ இடத்த வித்தோடனே காசு கொடுக்க போறோம்னு சொன்னா அவங்க சும்மா இருக்க போறாங்க.
ஆமா,
அதை விட்டு தேவையில்லாம கோவப்பட்டு பிரச்சனையை வளர்த்துட்டு இருக்க.
மாப்பிள்ள, நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த இடம் உங்களுதானே?
என்னத்தை இப்படி கேட்டீங்க? என் முதல் மனைவி என் பேரில் எழுதி வச்ச சொத்து இது. பத்திரம்லாம் கூட என் பேரில் தான் இருக்கு.
ஏன் கேட்குறேன்னா, அந்த இடத்த வித்துருவேன் வித்துருவேன்னு சொல்றீங்க, ஆனா விற்கவும் இல்லை, பணமும் வரல. அதனால அந்த பணத்தை எங்களுக்கு தரத்துக்கு பதிலா அந்த இடத்துல பாதிய என் பொண்ணு பேர்ல எழுதி வச்சிருங்க.
ஆமா மாமா, அம்மா சொல்றது எனக்கு சரின்னு படுது. உங்க பேர்ல இருக்கிறத விட என் பேர்ல இருக்கிறது தான் சேஃப்டி.
ஏன் எங்க அண்ணன் பேர்ல சொத்து இருந்தா சேஃப்டியா இருக்காதா? அத்தை தான் ஏதோ வளர்றாங்கன்னா நீயும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு.
யார் எதாவது பேசுறாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனது தானே நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ஓஹோ சரிம்மா, கல்யாணம்னா என்ன? உன் கழுத்துல தாலி ஏறினது தவிர எங்க அண்ணனும் நீயும் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டீங்களா? நடக்க வேண்டியது நடக்கல, இதுல சொத்துல பங்கு வேணுமா?
நல்லா இருக்குமா உன் நியாயம்? தாலி கட்டினவ பொண்டாட்டி இல்லையா? நீ சொல்றத பார்த்தா தாலியே முக்கியம் இல்லைன்ற மாதிரில இருக்கு.
அவ தான் ஏதோ பேசுகிறான்னா நீங்களும் அவளுக்கு சரிசமமாக பேசிட்டு விடுங்க அத்தை.
இருங்க மாப்பிள்ள, அவ பேசுனதுக்கு பதில் சொல்ல வேண்டாம். சரி கவிதா, ஜோசியர் சொன்ன மாதிரி இன்னும் கால நேரம் முடியறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் உன் கணக்குப்படி உங்க அண்ணனும் ரஜினியும் புருஷன் பொண்டாட்டி ஆயிடுவாங்க. அப்ப இடத்த எழுதி கொடுத்துருவீங்கல்ல?
அத்தை, உங்கள் பிரச்சனை என்ன? பணம் தானே? கூடிய சீக்கிரம் அதை ஏற்பாடு பண்ணுறேன். முதல்ல ரஜினியை கூப்பிட்டு உள்ளே போங்க. தேவையில்லாமல் எதையாவது பேசிட்டு நடு வீட்டில் பிரச்சனையை உண்டாக்குறீங்க.
வா.
என்ன நீ அவங்க அவ்வளவு தூரம் பேசிட்டு போறாங்க, நீ அவங்கள கண்டிக்காம பேசாம நிக்கிறியே. நேத்து வரைக்கும் வாழ வக்கில்லாம நடு ரோட்ல நின்னுக்கிட்டு இன்னைக்கு இடத்த கொடுத்தா மரத்தை புடுங்கணும்னு நினைக்கிறாங்க.
நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கியா?
ஆமா, என்னையே கண்டிச்சிட்டு உனக்கு வேற எதுவும்.